அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மூன்றாம் வகுப்பில் தமிழில் உள்ள முதல் மூன்று பருவங்களிலிருந்தும் கேள்விகளை வரிக்கு வரி எடுத்து இருக்கிறோம். தொண்ணூற்றி ஒரு கேள்விகள் இதில் இருக்கின்றது. நீங்கள் புத்தகங்களை தேடி படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வீடியோவை ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு முறை கேட்டாலே போதும், நீங்கள் தமிழில் முதி முழு மதிப்பெண்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க நம்ம மூன்றாம் வகுப்பில் உள்ள வாங்க நம்ம வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா யாரேனும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கிளியின் குரலும் கருங்குயிலின் இசையும் அடடா இப்பாடலை பாடியவர் யார்? கொஞ்சம் கிளியின் குரலும் கருங்குயிலின் இசையும் அடடா இப்பாடலை பாடியவர் அழ வள்ளியப்பா. பட்டு போல அழகாய் புல் படர்ந்திருக்கும் தரையில் இப்பாடல் வரியின் ஆசிரியர் யார்? பட்டு போல அழகாய் புல் படர்ந்திருக்கும் தரையில் இப்பாடல் வரியின் ஆசிரியர் யார்? அழ வள்ளியப்பா. கருமை கூட்டல் குயில் சேர்த்தெழுதுக. கருமை கூட்டல் குயில் சேர்த்தெழுதுக கருங்குயில். செம்மொழி பிரித்தெழுதுக. செம்மொழி பிரிச்சா செம்மை கூட்டல் மொழின்று வரும். நெடுநாள் நெடுநாள் பிரித்தெழுதுக. நெடுமையை நெடுநாளை பிரித்தால் நெடுமை கூட்டல் நாள். தவிர் தவிர் பொருள் கூறுக. தவிர் அப்படின்றா நீக்குக. ஆண்மை ஆண்மைக்கு பொருள் வீரம். நீரோடை நீரோடையை பிரித்தெழுதுக சொல்கிறாங்க. நீர் கூட்டல் ஓடை. தவறேல் தவறேல தவறேல் தவறேல் பொருள் கூறுக. கைவிடாது கைவிடக்கூடாது. தவறேலோட பொருள் கைவிடக்கூடாது. திறன் பொருள் கூறுக. திறன் அப்படின்னா குணம். உறுதி பொருள் கூறுக. வலிமை. ஊன் பொருள் கூறுக. ஊன் அப்படின்னா உணவு. எண்ணுவது பொருள் கூறுக. எண்ணுவது என்றால் நினைப்பது. ஏறு பொருள் தருக. ஏறு என்றால் ஆண் சிங்கம். ஆட்சிக்கொள் பொருள் தருக. ஆட்சிக்கொள் என்றால் கட்டுப்படுத்து. ஔடதம் பொருள் தருக. ஔடதம் என்றால் மருந்து. இளைத்தல் இகழ்ச்சி இப்பாடலை பாடியவர் யார்? இளைத்தல் ஓய்தல் ஒழி என்னும் பாடலை பாடியவர் யார்? ஓய்தல் ஒழி என்னும் பாடலை பாடியவர் பாரதியார். இளைத்தல் இகழ்ச்சி இப்பாடலை பாடியவர் பாரதியார். உடலினை உறுதி செய் இந்த பாடலினை பாடியவரும் பாரதியார் தான். புதிய ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் பாரதியார். திருவடி பிரித்தெழுதுக. திருக்கூட்டல் அடி. தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறு. தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பு எழுத்துக்கள் எத்தனை? தொல்காப்பியர் கூறும் சார்பு எழுத்துக்கள் மூன்று. மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் இயற்றியது. மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் இயற்றியது வந்து தேசிய கீதம். கீழ்கண்டவற்றுள் எது தவறு? இங்கே வந்து எதிர் சொல் கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வெற்றி, தோல்வி, வந்து, போய், அமைதி, நிசப்தம், பகல், இரவு. அமைதி, நிசப்தம் ரெண்டும் ஒன்று தான். அதனால் ஸோ இதுதான் தவறு. ஓய்தல், ஓய்தல் பொருள் தருக. சோம்பல், தளர்ச்சி ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். ஸோ ஏ அண்ட் பி இரண்டும் சரி. மாற்றான் என்ற சொல்லின் சரியான அகர முதலி சொல் எது? மாற்றான் என்ற சொல்லின் சரியான அகர முதலி சொல் எது? பகைவன். வஞ்சகம் சரியான அகர முதலி சொல் எது? வஞ்சகம் என்றால் ஏமாற்றும் எண்ணம். சொக்க வைக்கும் சரியான அகர முதலி சொல் எது? சொக்க வைக்கும் அப்படின்னா மகிழ வைக்கும். இருப்பிடம் சரியான அகர முதலி சொல் எது? இருப்பிடம் என்றால் வாழுமிடம். இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது இப்பாடலை பாடியவர் யார்? இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில். நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில் இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன்.
தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. இப்பாடலை பாடியவர் பாவேந்தர். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவாங்க, பாவேந்தர்னு கொடுத்துருக்காங்க. தனிமை கூட்டல் சுவை சேர்த்து எழுதுக. தனிமை கூட்டல் சுவை சேர்த்து எழுதுக. தனிமை சுவை. நனியுண்டு பிரித்தெழுதுக. நனியுண்டு பிரித்தெழுதுக. நனி கூட்டல் உண்டு. கையொலி பிரித்தெழுதுக. கையொலியை எப்படி பிரிக்கலாம்னா கை கூட்டல் ஒலி. வான் உயர்ந்த. வான் உயர்ந்த சேர்த்து எழுதுக. வான் உயர்ந்த. மலைப்பாதை பிரித்தெழுதுக. மலை கூட்டல் பாதை. என்பு பொருள் என்ன? எலும்போ என்பு என்பது வந்து எலும்புன்னு சொல்லுவாங்க. சான்றோன் பொருள் தருக. சான்றோன், சான்றோன்னா அறிவும் ஒழுக்கமும் நிறைந்தவன் தான் நம்ம சான்றோன்னு சொல்லுவோம். அறிவும் ஒழுக்கமும் நிறைந்தவன் சான்றோன். அற்று பொருள் தருக. அற்று அப்படின்னா அழிவது போல. அழிவது போல. இன்னா பொருள் தருக. இன்னா அப்படின்னா தீமை. இன்னா அப்படின்னா தீமை. இன்னாத, இன்னாதனா கடுமையான. இன்னா அப்படின்னா தீமை, மறக்காதீங்க, இதுக்கு முன்னாடி வந்தது. இன்னாத அப்படின்னா கடுமையான. அடுத்து இனிய, இனிய இனிமையான. இன்னா, இன்னாத, இனிய மூணுமே பொருள் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதை மாற்றி ட்விஸ்ட் பண்ணால் நீங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. இன்னா, இன்னானா தீமை, இன்னாதனா கடுமையான, இனியனா இனிமையான. உவக்கும், உவக்கும் அப்படின்னா மகிழ்ச்சி அடையும், என விரும்பி எடுத்தல். நன்னூல் குறிப்பிடும் போலி எத்தனை? நன்னூல் குறிப்பிடும் போலி, நன்னூலில் ரெண்டு போலி. நன்னூல் குறிப்பிடும் முதல் எழுத்து வகை எத்தனை? நன்னூலில் மொத்தம் முதல் எழுத்துக்கள் எத்தனை? முப்பது. தமிழில் உள்ள சொல் வகை எத்தனை? தமிழில் உள்ள சொல் வகை நான்கு. பா வகைகள் எத்தனை? பா வகைகள் நாலு. வினா வகைகள் எத்தனை? வினா வகைகள் ஆறு. விடை வகைகள் எத்தனை? விடை வகைகள் எட்டு.
வினா வகைனா ஆறு, விடை வகைனா எட்டு. மறந்துட போறீங்க. வேற்றுமை வகைகள் எத்தனை? வேற்றுமை வகைகள் எட்டு. எட்டு தொகை நூலில் அகநூல் எத்தனை? எட்டு தொகை நூலில் அகநூல் ஐந்து. எட்டு தொகை நூலில் புறநூல் எத்தனை? எட்டு தோல் எட்டு தொகை நூலில் அகநூல்னா ஐந்து, எட்டு தொகை நூலில் புறநூலுனா இரண்டு. ஸோ வந்து இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுன்னு படிச்சுக்கணும். இது மாதிரி தான் நிறைய கிராமர்ஸ்லேருந்து கேட்பாங்க. திருக்குறளில் உள்ள மொத்த இயல்கள் எத்தனை? திருக்குறளில் உள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை சிங்கம். சிங்கம்னா குருளை. அவரை, அவரைனா பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. வாழை இலை. முயல் புதர். கோவிந்தன் கூடை கோவிந்தன் கூடை முடைந்தான். கோவிந்தன் கூடை முடைந்தான். மானின் விடுதலை நூலின் ஆசிரியர் யார்? மானின் விடுதலை நூலின் ஆசிரியர் அழ வள்ளியப்பா. திருப்பூர் குமரன் பிறந்த ஆண்டு எது? திருப்பூர் குமரன் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. திருப்பூர் குமரனின் இயற்பெயர் குமாரசாமி. திருப்பூர் குமரனின் இயற்பெயர் குமாரசாமி. அறவழி பிரித்து எழுதுக. அறவழியை பிரிச்சா அறம் கூட்டல் வழி. குருவி கூடு. குருவி கூடு. எலி வலை. இந்த வலை. அணில் பிள்ளை. அணில் பிள்ளை. கோவை கோவை தழை. கோவை தழை. தென்னங்கீற்று. தென்னங்கீற்று. கலையரசு சோறு. கலையரசு சோறு உண்டான். காவேரி மாத்திரை விழுங்கினாள். மாத்திரை உண்டால் வராது, குடித்தால்னு வராது, விழுங்கினால்னு வரும். ஆந்தை அலறும். ஆந்தை அலறும். எந்த ஆண்டு நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அதிகாரப்பூர்வமாக செவ்வியல் மொழியாக அறிவித்தது? செவ்வியல் மொழியாக எந்த ஆண்டு அறிவித்தது? ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. பழமையான, இதை பிரித்து எழுதினால் பழமை கூட்டல் ஆன. பழமை கூட்டல் ஆன. சாதி ரெண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இப்பாடலை பாடியவர். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இப்பாடலை பாடியவர் ஔவையார். பட்டாங்கில் பொருள் தருக. பட்டாங்கில் அப்படின்னா அறநூலில்.
சாற்றுங்கால், சாற்றுங்கால் அப்படின்னா சொல்லும் போது. சாற்றுங்கால்னா சொல்லும் போது. வெட்டனவை மெத்தனவை வெல்லலாம் வேழத்தில் பட்டுருவம் கோல் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு. இப்பாடலை பாடியவர் யார்? வெட்டனவை மெத்தனவை வெல்லலாமாம் வேழத்தில் பட்டுருவம் கோல் பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு. இந்த பாடலை பாடியவர் அவ்வை பாட்டி. வேழம் அப்படின்னா யானை. வேழம் என்றால் யானை. வெட்டனவை, வெட்டனவைனா வன் சொற்கள், வன் சொற்கள். நெட்டிருப்பு பாறை, நெட்டிருப்பு பாறை அப்படின்னா இரும்பு கடப்பாறை, இரும்பு கடப்பாறை. களிப்பு, களிப்பு என்றால் மகிழ்ச்சி. ஓய்ந்து, ஓய்ந்து என்றால் சோர்ந்து. இறந்து கூட்டல் அழைப்பார், இறந்து கூட்டல் அழைப்பார். இதை சேர்த்து எழுதினால் இறந்தழைப்பார், இறந்தழைப்பார். ஃபர்ஸ்ட் ஒன் இறந்தழைப்பார். கற்றாதரல் போல் கரவாது அழிப்பரேல் உற்றார் உலகத்தவர். கற்றால் தரல் போல் கரவாது அழிப்பவர்கள் உற்றார் உலகத்தவர். இப்பாடலை பாடியவர் ஔவையார். நெக்கு விடும், நெக்கு விடும்னா கரைந்து விடும், நெக்கு விடும்னா கரைந்து விடும். கற்றார் தரல் போல் கரவாது அழிப்பவரேல் உற்றார் உலகத்தவர். கற்றார் தரல் போல் கரவாது அழிப்பவரே உற்றார் உலகத்தவர். இப்பாடலை பாடியவர் ஔவையார். மேதினில், மேதினில் அப்படின்னா உலகின். நல்வழி நூலின் ஆசிரியர் ஔவையார். நல்வழி நூலின் ஆசிரியர் ஔவையார். கலைவாணர் என்ற பட்டம் பெற்றவர் என் எஸ் கிருஷ்ணன். கலைவாணர் என்ற பட்டம் பெற்றவர் என் எஸ் கிருஷ்ணன். அந்த கூட்டல் காட்டில், அந்த கூட்டல் காட்டில், அந்த காட்டில். இத்துடன் மூன்றாம் வகுப்பில் உள்ள மூன்று பருவங்களில் உள்ள கேள்வி பதில்கள் தொண்ணூற்றி ஒரு கேள்விகள் கேள்வி பதில்கள் முடிந்தன. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.